ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தங்குதடை தங்குதடையின்றி பொங்கி வருகின்ற புது வெள்ளமாக பேசி அமர்ந்திருக்கிறார். திருவொற்றியூரிலிருந்து புறப்பட்டு சிதம்பரத்துக்கு போய் கருங்குழி போய் தர்மசாலையில சாப்பாடு போட்டு ஞான சபையில வழிபாடு பண்ணிட்டு சிட்டி வளாகத்துல வந்து தென்னார்காடு ஜில்லா கலெக்டர் வரையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் பேசிட்டு இங்க வந்து நின்றுருக்காங்க. மிக ரவுண்ட் வந்திருக்கிறோம். அது அது மட்டுமா பண்ணாரு, திருக்குறள்ல ஆரம்பிச்சு திருவாசகத்துல போய் திருமந்திரத்துல பார்த்து திருவாலங்காட்டுக்கு அம்மையாரை போய் பார்த்துட்டு எப்படி இவ்வளவு பேரை சுத்தி வர்றாருன்னு தெரியல. உண்மையிலே திருவருள் வாய்த்திருக்கிறது. அது மட்டுமா, அந்த காலகட்டத்தில் இருந்த நால்வர் பெருமக்களுக்கு எப்பெல்லாம் சிவபெருமான் வந்து சாப்பாடு கொடுத்தாரு அப்படின்றதையும் சொன்னார். வள்ளல் பெருமான் சாப்பாடு போடுறது மட்டும் சொல்லல, அந்த சாப்பாடு போட்டது சொன்னார், மணிமேகலை சாப்பாடு போட்டது சொன்னார். உண்மையிலே நிறைய அற்புதமான செய்திகளை நமக்கு தந்து வந்திருக்கிறார். அவருடைய திருவடியை நான் வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்பு என் பாராட்டுகளும் அவருக்கு எப்போதும் உண்டு. அவங்க சொன்னதுல அவங்களுக்கு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. அவருக்கு கொடுத்த தலைப்பு ஆடியபாதம். கொடுத்த தலைப்புன்னு கூட சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டா இவங்கெல்லாம் ரொம்ப பக்குவப்பட்ட ஆன்மா. நான் வேறு வேற ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் இருந்து செய்யக்கூடாது அப்படின்றத சாமிகிட்ட விண்ணப்பம் வச்சுதான் அந்த தலைப்பை எடுத்து ஐயா கிட்ட கொடுத்தோம். வள்ளல் பெருமானே வந்து உணர்த்தியதன் காரணமாக கிடைத்த தலைப்பு தான் ஆடியபாதம் என்பது. ஆமா, இது நான் அவங்க என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, எப்படி நீங்க இந்த தலைப்பை எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு சிலருக்கு தலைப்பு கொடுக்க போகும்போது அவங்க தவத்துல இருக்கிறாங்க, பயிற்சியில இருக்கிறாங்க அப்படின்னா நான் ஏனோதானு இதை பத்தி பேசுங்கன்னு சொல்வது பிழையாக போய்விடும். திருவருள் கூட்டி வச்சதால் ஆடிய பாதமாக அது அமர்ந்தது. இங்கே வந்து இங்கே பின்னாடி இருந்துட்டு நடராசர் வந்து ஆடிட்டு இருக்கிறாரு, இங்கே சொல்லாட்டம் நடக்கிறது. நமக்கு என்ன செய்திகள் வேண்டுமோ அவற்றையெல்லாம் அவர்கள் அள்ளி அள்ளி தந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகளை பற்றியும் பேசினாங்க.
நான் ஏதாவது என்னுடைய பங்குக்காக இந்த அருட்பெருஞ்ஜோதி எத்தனை அட்சரத்தில் இருக்குது, எவ்வளவு மிகப்பெரிய மந்திரம் என்பதையும் சொன்னாங்க. உண்மையிலேயே சன்மார்க்கத்துக்கு வந்திருப்பவங்க சிவபுண்ணியம் உடையவர்கள் என்கின்ற காரணத்தினால் அந்த மந்திரம் அவர்களுக்கு வாய்ப்பிருக்கிறது. ஏன்னு கேட்டா ஐந்தன எட்டன ஐந்தன எட்டன ஆறன நான்கன எத்தனை மந்திரங்கள் இருக்கின்ற இருக்கின்றன என்பதையும் சொல்லி, இந்த மந்திரம் எந்த அளவில் மேம்பட்டு நிற்கிறது என்பதையும் சொல்லி அதையும் ஒரு ஒரு படி தூக்கி பிடிச்சிருக்கிறாங்க இல்லையா? அதுல அகவல்ல தொடங்க போகும்போது எப்படி தொடங்குறதுங்கய்யா? அருட்பெருஞ்ஜோதி. உம் ராதலட்சுமிக்கெல்லாம் நான் சொல்லவே வேண்டாம், சும்மா கடகடன்னு சும்மா அகவல்ல வந்து ரைட் லெப்ட் தொடங்கக்கூடியவங்க. சரி, எப்படி முடிக்கிறாங்க? அருட்பெருஞ்சோதின்னு முடிக்கிறாங்க. இவங்க ஐயா வந்து இந்த மாதிரி அருட்பெருஞ்சோதின்னு ஆரம்பிச்சு அருட்பெருஞ்சோதின்னு முடிக்கிறது நாலு தடவை அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்சோதின்னு என்று சொல்லிட்டு போது அந்த பேருபதேசத்துக்கு போய் குடிகட்டி பேர் உபதேசம் சொல்ல போகும்போது ஐயா இந்த மந்திரத்தை எழுதி அந்த நடராசர் பெருமானுடைய திருவடிகள் வைக்கிறாங்க. நான் இதைத்தான் மகா மந்திரமாக சொல்ல போகிறேன் அப்படின்றதுக்காக அப்படி எடுத்துக்கொண்டு போய் இவங்க வைக்கிறாங்க. சிவபெருமான் பார்க்கிறார், நடராசர் பார்க்கிறார், இவரு அருட்பெருஞ்ஜோதி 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 நம்மளே தான் சொல்லிட்டு இருக்கிறாரு, இவரை சொல்லவே இல்லையே, இவர் செஞ்சிருக்க வேலை மிகப்பெரிய அற்புதமான பணி ஆயிடுச்சு. என்ன பணி அப்படின்னு சொன்னா, கருணைக்காக வந்தவர், பெரும் கருணைக்காக வந்தவர், தனிப்பெரும் கருணைக்காக வந்தவர். ஆதலினாலே ஒரு அருட்பெருஞ்சோதியை தூக்கிட்டு அதுல தனிப்பெரும் கருணைன்றதை சேர்த்து இதுதான் மகாமந்திரம் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அகவலில் எழுத போகும்போது அருட்பெருஞ்ஜோதி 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 தான். ஆனால் மகாமந்திரம் என்று வரப்போகும்போது, ஏப்பா நீ இவ்வளவு பாடுபட்டிருக்கியே, நான் உனக்கு உரிய இடத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால் அப்படின்ற மாதிரி போகாம உன்னை நான் வந்து எப்படி விட முடியும், அந்த மகாமந்திரத்துக்குள்ள நீ இருக்கணும், நீ செஞ்ச வேலை தனிப்பெரும் கருணை என்கின்ற காரணத்தினால் ஒரு அருட்பெருஞ்சோதியை எடுத்துட்டு அதை தனிப்பெரும் கருணையும் போட்டு கொடுத்தாங்க. இதுதான் மகாமந்திரம்.
அது எப்ப பேருபதேசத்துல தான் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க, முன்னாடி எல்லாம் இல்லை. இந்த அற்புதமான மகாமந்திரம் நமக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்ல, திருமந்திரத்துல சொன்னாங்க பாருங்க ஐயா, இன்னைக்கு ஆடிய பாதத்தை பத்தி சொல்ல போகும்போது திருவடி செய்யாத வேலை எதுவுமே இல்லை அப்படின்றதுக்காக மந்திரமாவதும் மந்திரமாவதும் மாமருந்தாவதும் தந்திரமாவதும் தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய்நெறியாவதும் எந்தை பிராந்தன் இணையடிதானே. எல்லாமா இருக்கிறது என்னவா? எந்தை பிராந்தன் இணையடிதானே. மந்திரமாவதும் மாமருந்தாவதும் தந்திரமாவதும் தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய்நெறியாவதும் எந்தை பிராந்தன் இணையடிதானே. ஏன்னா அந்த திருவடிதான் எல்லாத்தையுமே செய்யுது அப்படின்றதுக்காக இல்லையா? அது மந்திரத்தை கொடுத்தாலும் சரி, மாமருந்தை கொடுத்தாலும் சரி, தந்திரத்தை கொடுத்தாலும் சரி, தானங்களை கொடுத்த தானம் நமக்கு தர்மசாலை தெரிஞ்சிருச்சு. தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய்நெறியாவதும் எந்த பிரான் தூய்நெறியை பத்தி நீ சொல்லவே வேண்டாம். வள்ளல் பெருமானுக்கு சுத்தம்ன்றது ரொம்ப பிடிக்கும். சுத்தமா இருக்கணும், மனதுல மட்டுமா உடம்புல மட்டுமா எல்லாத்திலுமே. அதனால அவர் தூய்நெறியாவதும். நிறைய பேர் இங்க வரப்போகும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தன்னை வந்து சுத்தி பண்ணிக்கிறதுக்குரிய அற்புதமான இடம் இருந்தான் இந்த சன்மார்க்கம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் அவரை நினைச்சிட்டு அவர் உங்களை சுத்தி பண்றதுக்கு தான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அது நீங்க மந்திரத்தின் வழியா போறீங்களா, மாமருந்தின் வழியா போறீங்களா, தந்திரத்தின் வழி போறீங்களா, தானங்கள் வழி போறீங்களா, சுந்தர வழி போறீங்களா, தூய்நெறி வழி, எந்த வழியில போனாலும் சரி, அது அத்தனைக்கும் துணையாக இருப்பது திருவடிதான், அது ஆடியபாதம் தான் என்று சொல்லி அவற்றையெல்லாம் நிறைவு செய்திருக்கிறார்கள். அப்புறம் இன்னொரு செய்தியை சொன்னாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகளை பற்றி அந்த விளக்கெல்லாம் அவங்க சொன்னதுக்கு மேல நான் போய் பேசக்கூடாது. என்ன யோகம் சொன்னாங்க? வாசி யோகம்ன்றதை பத்தி சொன்னாங்க. நீங்க இந்த ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிய திவ்யமாக ஓதுவீர்களே ஆனால் திருவருள் கூட்டி விட்டது. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகளை நீங்கள் திவ்யமாக ஓதுவீர்களே ஆனால் நீங்க எந்த யோகம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அது வாசி யோகமா இருந்தாலும் சரி, எந்த யோகம் பண்ணணும்னு நினைச்சீங்களோ எல்லாமே கூட்டி வச்சிருவாங்க.
எப்படி இப்படி மூக்கு பிடிச்சு இப்படி பிடிச்சு செய்ய முடியுமா? என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் முடியாதுங்க. எத்தனை எத்தனை நொடிக்குள் பதினாறு மாத்திரை அளவிற்கு உள்ள இழுத்து முப்பத்தி ரெண்டு மாத்திரை அளவுக்கு இழுத்து திருப்பி வலது பக்கம் இடது பக்கம் எல்லாம் செய்ய முடியுமா? அவ்வளவு சாமர்த்தியம் என்னை போன்றவர்களுக்கு இல்லை இல்லை. அதனாலதான் வள்ளல் பெருமான் என்ன பண்ணாரு, இதெல்லாம் கொஞ்சம் சிரமப்பா, நீ இதை பண்ணேன்னா அதை பண்ணதுடைய லாபம் உனக்கு அப்படியே உண்டு. அது போய் தனியா இப்படி போய் அப்படி போய் இதெல்லாம் இப்படி பண்ண வேண்டாம், பண்ணாத பண்ணாதேன்னா உனக்கு வாசிச்சு உனக்கு வாய்த்திருக்குமே ஆனால் இந்த பக்கம் வந்து. ஆமா, இதுல நான் சொல்றதுக்கு நான் வந்து என்ன இந்த இது குறைஞ்சபட்ச செய்தி, இதை கூட நான் சொல்லணும்னா நான் பிழையானவனாவேன். வள்ளல் பெருமானிடம் வந்தவர்கள் யாரும் சோறை போனதாக வரலாறே இல்லை. நீங்க வேணான்னு அவர் கொடுக்க போகும்போது வாங்காம போனா தானே தவிர அவர் கொடுப்பதற்கு எப்போதுமே தயங்கியது கிடையாது. ஏன்னா அவர் வள்ளலார். நீட்டி பேச நினைக்க பயந்து வந்திருக்கக்கூடிய பெருமக்களுடைய திருவடியை வணங்கி இந்த மாலை பொழுதை மிக அற்புதமான பொருளாக மாற்றி தந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய ஐயா பரம தயாளன் அவருடைய திருவடியை வணங்கி சிறப்பு வாசிப்பதற்காக அடியார் சிவகுமார் அவர்களையும் அடியார் தென்னவன் அவர்களையும் இங்கே அழைத்தவர்களின் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும்.
யாவும் விளங்கின. முன்பாலிருந்தவர் தோன்றினர். அன்பாலடியவர் ஆடினர் பாடினர். என்பார் பெரும் ஜோதியாகியதையே மலர்வழி உலகவர் வானவராயின. பலபெரு சுத்த சன்மார்க்கம் சிறந்தது. பலபெரு மனிதர்கள் பண்புளராயினர். நலபெருமவர் பெரும் ஜோதியார் அன்னவே. அண்டமும் அகிலமும் அவரவர் கொண்டன உயிரின குறையெல்லாம் தீர்த்தன. மனங்கள் வாய்ந்த மனிதர்களுக்கு சிறந்தன குற்றங்களற்றன. மனங்கள் விளங்கின வாழ்வுகள் பொங்கின. எழுந்தெல்லாம் உயிர் பெற்றெழுந்தோங்கின. எனக்கு அருட்பெரும் ஜோதியாலேயவே. பக்தர்கள் பாடினர் பணிந்து நின்றாடினர். முத்தர்கள் மெய்ப்பொருள் முன்னி மகிழ்ந்தனர். சித்தர்கள் ஆனந்த தெள்ளமுதுண்டனர். சுத்தர்கள் போதையார் தோன்றவே. திருப்பெரும் மலமுழுதும் தீர்த்தன. மருட்பெரும் கண்மமும் மாயையும் நீங்கின. திருப்பெரும் சித்திகள் சேர்ந்தன என் உள்ளத்து. அருட்பெரும் ஜோதி அண்ணன் கடந்தமே. அருட்பெருஞ்சோதி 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 அரசிவனேசா அருட்பெருஞ்சிவா அரசிவபதியாம் அருட்பெருஞ்சோதி ஆகம விவே ஆகம ஆகம பொருந்திய அருட்பெருஞ்சோதி நிகழ்நிலை பொருளாய் பழநிலை பொருளாய் ஆகம பொருந்திய அருட்பெருஞ்சோதி உலகை மனம் கடந்த ஒரு பெருவிழிமே அரசு ஓங்கும் அருட்பெருஞ்சோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி ஒன்றன இரண்டென ஒன்று இரண்டென விளையாடன வழங்கிய அருட்பெருஞ்சோதி வேத ஆகமங்களின் விளைவுகள் தாவா ஆதார அருட்பெருஞ்சோதி நித்தமை ஒருவனை அருட்பெருஞ்சோதி நீண்டு நற்பாயும் இனிய பெருந்தேவ் ஆனந்த சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி சாதியும் மதமும் சமயம் காணா ஆதி அநாதியாம் அருட்பெருஞ்சோதி என்னையும் படை கொண்டு இரவாக அரவணைத்து அன்னையை புகழ்ந்த அருட்பெருஞ்சோதி எப்பொருள் மெய்ப்பொருள் என்பவை அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி இன்புறு சித்திகள் எல்லாம் புரிகின்ற அன்புடன் இலக்கருள் அருட்பெருஞ்சோதி எங்கிருந்து அருட்பெருஞ்சோதி சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியை உணர்த்திய அருட்பெருஞ்சோதி வாய்ந்தவர் கேட்கும் கருணை தந்திதை ஆய்ந்து அறிவித்த அருட்பெருஞ்சோதி எச்சம் நினைத்து ஆனாம் பெருகை கஷ்டம் தவிர்த்த அருட்பெருஞ்சோதி புத்தியின் பங்குனி சாதனம் அத்தகைய அருட்பெருஞ்சோதி சித்தியின் பங்கினை சேர்த்த அற்புதம் அருட்பெருஞ்சோதி எஞ்சிய உலகில் யாரும் பற்றி அஞ்சே அருட்பெருஞ்சோதி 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 சிருஷ்டி தலைவரை சிருஷ்டி அண்டங்களை அருட்பெருஞ்சோதி ஆவசை காம அண்டங்களை ஆகை அமைத்த அருட்பெருஞ்சோதி அழுத்த அவண்டங்களை அழுத்த அமைத்த அருட்பெருஞ்சோதி நித்திய ஒன்றாய் உலகே பலமாய் அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி தாய்தரு பயிரும் தங்கிய உயிர்களை ஆயுர காத்தல் அருட்பெருஞ்சோதி உணர்வு பிரியா உயிர்கள் விடாது அனவர காத்தல் அருட்பெருஞ்சோதி சிசுமுதல் அருட்பெருஞ்சோதி உயிர்கூறும் உடலை உணர்வு உயிரை அயவர காத்தல் அருட்பெருஞ்சோதி ஆன்மீக சக்தியால் மழை பொழிவித்து ஆனர காத்தல் அருட்பெருஞ்சோதி விச்சையை விச்சையை விடுவித்து உயிர்களை கத்தர காத்தல் அருட்பெருஞ்சோதி எத்தகைய அத்தகைய அருட்பெருஞ்சோதி ஆம அடக்கும் அருட்பெருஞ்சோதி ஒன்றில் ஒன்றுள்ள ஒன்றில் ஒன்றில ஒன்றர ஒன்றிய ஒன்றில் ஒன்றே உயிர்களெல்லாம் விதியில் விளங்க ஆணை செய்தவரும் அருட்பெருஞ்சோதி எங்கே கருணை இயற்றிய உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே யாரே சீரை அழைக்கும் செல்வ சிவமே நெறியே உள்பொருள் நெறியென எனக்கு பகர்ந்த சிவமே அருள்நெறி ஒன்றே திருநெறி மற்றெல்லாம் இருள்நெறி என சிவமே சத்தியமாகிய தனி சிவபதியே நீரே பரமாகிய எனக்களித்தருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே எல்லோரு தேவை உயரை பாராவது தன்னோடு பகுதியை காட்சி செய்துள்ளே உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடப்பட தவிர்த்த சிவமருந்தே உள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே இந்த என்னுடைய அன்பே தூய்மையாக நீக்கினம் வாய்மையான கருணை உள்ளொளி ஓடிட உயிர்ஒளி விளங்கிட என்னுள்ளி காட்டிய மெய்யருட்கனவே சபையின் நாமம் எனக்கே அவையில் மறித்தோர் ஜோதி சிந்தனை அனைத்தையும் தெளிவித்தனக்கே சத்திய நிலைகளை கைவிட்டு தந்தனை உலகின் உயிர் இடைவெல்லாம் விளகினை அடைந்து விளங்குக விளங்குக சமாதி நிலை பெறுக உத்தமன் ஆகுக உன் பெயரினை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சி ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என தங்குவோர் இயற்கை தனியத்தை தந்தனை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக போட்டியனாய் அங்கே குடிமோர் அமர்ந்தருள் புரிந்த அருட்பெருஞ்சோதி அரசே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஒரு நான் யூடியூப்ல எப்பவுமே சத்சங்கம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து ஒருத்தர் எனக்கு பகிர்ந்துகிட்டது நான் வந்து பார்த்தது ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். அருட்பா படிக்கிறதுனால நம்மளுக்கு சுத்த உஷ்ணம் கிடைக்குது அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிறது ஒரு விஷயம். ஒரு தாத்தா ஒருத்தர் எண்பத்தஞ்சு வயசு அவருக்கு. அவர் வந்து ஊர்ல ஒரு கிராமத்துல வசிக்கிறாரு. அவருடைய பேரன் மகன்லாம் சரி சென்னையில இருக்காங்க. இந்த தாத்தா எப்பவுமே இந்த அருட்பா என்ன செஞ்சிருப்பாங்க, இப்படியே பக்கத்துலயே வச்சிருப்பாங்க. என்னுடைய தந்தை எப்பவுமே புக்கு கீழே கூட வைக்க மாட்டாங்க, எப்பவுமே இப்படிதான் வச்சுப்பாங்க, தலையில வச்சுப்பாங்க, எப்பவுமே கையிலே வச்சுப்பாங்க. இப்படி வச்சு என்னோட அப்பா தலையில தான் வைப்பாங்க அருட்பா. ஐயோ அது மேல ஏதாவது ஃபோன் நம்பர்லாம் பண்ணி எழுதணும்னு வச்சவங்கள இந்த அருட்பா மேல வச்சு ஐயோ ஐயா ஒரு புக்கு ஐயா இருக்காங்க அது மேல வச்சு எழுத கூட மாட்டாங்க அப்பா. அந்த மாதிரி ஒரு ஒரு இது. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்றப்போ அந்த தாத்தா என்ன பண்றாரு, இங்க பத்து நாள் இங்க இருப்பாராம், பையன் கிட்ட இருப்பாராம், அப்புறம் கிராமத்துக்கு போவாராம். இப்படியே மாறி மாறி இருக்கிறப்போ இந்த பேரன் பிள்ளைங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த தாத்தா என்ன பண்ணியிருக்காரு, பத்து நாள் ஆகி தாத்தா வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி பேரன் என்ன செஞ்சிருக்கான், போய் பார்க்க போயிருக்கான். அந்த வீட்டுல என்ன பா தாத்தாவை காணவே இல்லையே அப்படின்னு சொன்னப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, கதவை பூட்டிட்டு இருப்பா, அவர் வர்றதுன்னு தெரியல போறதுன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டு வீடு. இந்த பேரன் என்ன பண்ணியிருக்கான், ஓட்டை பிரிச்சு பார்த்துடலாம் அப்படின்னு உள்ள போய் பார்த்துருக்கான். தாத்தா அப்படியே இறந்துருக்காரு, புஸ்தகத்தை இப்படி வச்சே இறந்துருக்கிறாரு.
ஆச்சா. அப்புறம் இவன் போய் தொட்டு பார்த்துருக்கான், உடம்புல உஷ்ணம் இருந்திருக்கு. ஐயோ தாத்தா உஷ்ணம் இருக்கே அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் ஆஸ்பத்திரியில கூட்டு வந்திருக்காங்க. டாக்டர் பார்த்துட்டு இவர் இறந்துட்டாரு, பத்து நாள் ஆயிடுச்சு, ஆனா இவருக்கு ஏன் உஷ்ணம் இருக்குது தெரியலையே, உங்க அந்த தாத்தாவுடைய உடம்ப குடிக்கீங்களா, நாங்க ஆராய்ச்சி வச்சுக்கிறோம்னு கேட்டிருக்காங்க. இதுதான் அந்த உஷ்ணத்தினுடைய இந்த ஒரு பகிர்ந்து கொள்ளணும்னு. அப்புறம் அந்த பேரன் சொல்லிட்டான், இல்லை நாங்க முறைப்படி எல்லாம் பண்ணணும் தரமாட்டோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதனால இந்த அருட்பா படிக்கிறதுனால நம்ம சுத்த உஷ்ணம் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த அருட்பா நம்ம படிக்க படிக்க நம்ம எச்சி உள்ள போய் அமுதமா மாறி நம்ம உடல்ல இருக்க அணுக்கள் எல்லாமே விழுங்க ஆரம்பிக்கும். அதனால இது படிங்க. இது வந்து சாதாரண ஒரு இது கிடையாது. ஐயா கொடுத்தது, ஐயா சொல்லி ஒரு எழுதுறாரு இல்லையா? அதனால இது மிக சிறந்தது. நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க. ஓய்வு கிடைக்கிற நேரம் உங்களுக்கு படிக்க முடியாட்டா கூட ஹெட்செட் வச்சுக்கோங்க. எத்தனையோ பாட்டெல்லாம் கேட்குறீங்க, ஹெட்செட் வச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டே.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் பாவ ஜோதி சோம ஜோதி பாவ ஜோதி ஞான ஜோதி பாவ ஜோதி யோக ஜோதி பாவ ஜோதி நாத ஜோதி ஏக ஜோதி யோக ஜோதி தேவு ஜோதி வீடு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனை ஆதி பாதனை வாசியான போதனை வாழ்க வாழ்க நாதனே வாதியான போதனை வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்றுவாக வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா திருவருட் பிரகாச வள்ளலா திவ்ய திருவடிகளே சரணம் சரணம். தவத்திரு கண்ணியப்படிகளா தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
மேல நீங்க வாங்க ஐயா.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்சோதி.